மஸ்தான் சாஹிப் தர்கா அத்திக்கோடு, கொழிஞ்சாம்பாறை அத்திக்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கந்தூரி விழா.
முப்பத்தி மூணாவது வருஷம் வந்து இந்த கந்தூரி இன்னைக்கு வந்து முப்பத்தி மூணாவது வருஷம் கந்தூரி. நூறு கிலோவில் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட்ல தொடங்கினது. இன்னைக்கு அல்லாஹோட பெரிய கிருபையில வந்து அது வந்து மூவாயிரம் கிலோவா மாறி இருக்குது.
கொழிஞ்சாம்பாறை அத்திக்கோட்டில் இருபத்தி ஓராயிரம் பேருக்கு ஃபுட் ரெடி ஆகிட்டு இருக்கிற கிச்சன் ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லைங்க, மூவாயிரம் கிலோ ரெடி ஆகிட போகுது. Everyone, welcome back to Chef Habeeb YouTube channel. இன்னைக்கு இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொழிஞ்சாம்பாறை அத்திக்கோட்டில் தான் இருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா ஒரு கந்தூரி விழா, மாபெரும் கந்தூரி விழா நடக்க போகுது. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இல்லை, இருபத்தி ஓராயிரம் பேருக்கு வந்து ஃபுட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மிக பிரம்மாண்டமா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதோட டைனிங் அரேஞ்ச்மெண்ட் தான் இப்போ இங்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் குக்கிங் எப்படி பண்றாங்க எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதாவது இங்க நடந்துட்டு இருக்கிற இந்த விஷயம் என்னன்னு அப்படின்னா, இங்க வந்து மஸ்தான் சாஹிப் ஒளியில அப்படின்னு ஒருத்தர் வந்து இங்க அத்திக்கோடுல அவங்க வந்து இங்க அடக்கமாயிருக்காங்க. எந்த வருஷம் அடக்கமாயிருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு வந்து தெரியாது. நூத்துக்கணக்கில் வருஷம் ஆச்சு. அவர் வந்து இங்க வந்து ஒரு மஸ்தானா இங்க வந்து இருக்கிறாரு. ஹிந்து முஸ்லீம் ஐக்கியத்திற்காக வேண்டி அவர் வந்து நிறைய பல கராமத்து அப்படிங்கிற அற்புதங்களை வந்து செஞ்சிருக்காருங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறோம். அது அல்லாம இன்னைக்கும் வந்து அந்த மாதிரி உள்ள காரியங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஷிக் அண்ணா அவர் தான் இந்த பந்தல் செட்டப் எல்லாமே போட்டிருக்காரு. மனுஷன் வந்து தீயா வேலை செய்கிறாரு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கம்ப்ளீட் பந்தல் செட்டப் வந்துட்டு நம்ம ஆஷிகண்ணன் தான் பண்ணியிருக்காரு. என்ன ஆஷிகண்ணா, ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
முடியவே மாட்டேங்குது.
முடியவே மாட்டேங்குது. சரி, நாளைக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து ஃபுட் ரெடி பண்ணுறீங்க?
மூவாயிரம் பேருக்கு ரெடி பண்றோம். மூவாயிரம் கிலோ ப்ரிப்பேர் கிலோ ப்ரிப்பேர் பண்றோம்.
மூவாயிரம் கிலோ. மூவாயிரம் பேருக்கு இல்லைங்க, மூவாயிரம் kilo.
மூவாயிரம் kilo
Okay, very good. So பந்தல் அரேஞ்ச்மெண்ட்லாம் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சா?
பந்தல் அரேஞ்ச்மெண்ட் முடிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
முடிச்சிட்டே இருக்கீங்க.
ஆமாம், மழை வந்ததுனால வேலை எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு.
Very good, very good. ஓ ஹோ ஹோ, ஆல் ரைட். வசந்த் பாய் வராரு. பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் தாங்க நடக்குது இந்த ஃபங்க்ஷன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது dining area. So kitchen area போய் பார்ப்போம் நம்ம.
நாங்க வந்து முப்பத்தி மூணாவது வருஷம் வந்து இந்த கந்தூரி இன்னைக்கு வந்து முப்பத்தி மூணாவது வருஷம் கந்தூரி. இந்த கந்தூரியோட விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஒரு நூறு கிலோவில வந்து இது வந்து ஃபர்ஸ்ட்ல தொடங்கினது. இன்னைக்கு அல்லாஹோட பெரிய கிருபையில வந்து அது வந்து மூவாயிரம் கிலோவா மாறி இருக்குது. அதுக்கு மேலேயும் வந்து ஆயிருக்குது. இதுல வந்து எல்லாமே வந்து எல்லா மதத்தினர்களும், அதாவது ஐந்திரவ சகோதரர்கள் உட்பட அனைத்து ஆஹ் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து நடத்த ஒரு நிகழ்ச்சி இது.
மழை
இது வந்து முக்கியமா மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது விளங்குகின்றது என்பதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. வேறு எந்த செலவினங்களும் செய்யாமல் குழந்தைகளின் நிக்கா, அதாவது பாவப்பட்ட வறுமையில் உள்ள, வறுமையின் கோட்டுக்கு கீழ் உள்ள பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிக்காக, அதுபோலவே கத்தனா என்கின்ற சுன்னத்து, அதுபோலவே அறுசுவையான உணவு, இது மூன்று மட்டுமே இங்கு நடந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காலகட்டத்தில் பல கலை நிகழ்ச்சிகளும் மற்றுள்ள பல விஷயங்களுக்காக மட்டும்தான் அதிக ஆதரவு கிடைக்கும் என்பது எந்த ஐயப்பாடும் வேண்டாம்.
அனாச்சாரம்
ஆனால் நாங்கள் அதை எல்லாம் தவிர்த்து எது சரியோ அதை மட்டுமே இந்த காலகட்டம் வரைக்கும் செய்து வருகின்றோம். இதில் அனைவரது உழைப்பும் இதில் உள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அனைவரது பணங்களும் அவர்களுடைய விலை பொருட்களும், அதாவது இங்குள்ள வியாபாரிகள் அவர்கள் முன்வந்து அது இதை எல்லா அரிசியாக, காய்கறிகளாக, அவர்களுடைய தேங்காய் மற்றும் பொருள்கள் அனைத்தையும் கொடுத்து உதவி செய்து அனைவரும் சேர்ந்து செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த மஸ்தான் சாஹிப் வலியுல்லா கந்தூரி விழா என்பது என்பது குறிப்பிடத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். என்ன எங்களுக்கு சந்தோஷம் என்றால், ஆயிரக்கணக்கில் குழந்தைகள் இந்த சுன்னத்து என்கின்ற இந்த கத்தனாவில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த முப்பத்தி மூணு வருடத்தில். அதுபோலவே நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு நாங்கள் நிக்காது செய்து வைத்திருக்கின்றோம் என்ற திருப்தி எங்களுக்கு, எங்கள் ஜமாத்திற்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.
ஒரு மெத்தட் பூரா நமக்கு தெரியும். முப்பத்தி மூணு வருஷமா பண்றதுனால நமக்கு தெரியாது இல்லை.
அரிசி போட்டாச்சு. அடுத்து என்ன மாஸ்டர் பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க அடுத்து? தம் போட போறாங்க அடுத்து. ஒரு வாரமா இங்க பயங்கரமான வேலை போயிட்டு இருக்கு. முக்கியமான பங்கு ஆஷிகனாக்கு இருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற பந்தல் எல்லாமே வந்து ஆஷிகண்ணன் தான் பண்ணியிருக்காரு. ஸோ மோஸ்ட்
போன ஜும்மா முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சது இந்த வேலை.
ஆல்மோஸ்ட் ஒன் வீக்காக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒன் வீக்காக நடந்துட்டு இருக்குது.
Super super,
Right from the beginning பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணுறது, அப்புறம் இதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸு, இதுக்கு தேவையான ரிசோர்ஸஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறது, இது எல்லாமே ஒரு எல்லாம் ஆமாம் சமையல் நடந்துட்டு இருக்குது.
பெரிய விஷயம்தான். சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற எல்லா ஊருக்குமே சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தது ஒரு சின்ன அளவு தாங்க.
இதோட
ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கிலோ நாளைக்கு இங்கே தான் வந்து ஃபுட் ப்ரிப்ரேஷன் ரெடியாக போகுது. ஆஷிகண்ணா சொல்லுங்கள் இதை பற்றி சில வார்த்தைகள்.
இது பார்த்தீங்கன்னா மஸ்தான் சாஹிப் தர்கா அத்திக்கோடு, கொழிஞ்சாம்பாறை அத்திக்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கந்தூரி விழா கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த கந்தூரி விழா இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் காவலை கொண்டு வருடா வருடம் அன்னதானத்தின் அளவு மக்களின் பேர ஆதரவோடு வருடா வருடம் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த வருடம் மூவாயிரம் கிலோ உணவு ச தயார் தயார் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான பொருளுதவி பொருளுதவியாகவும் பண உதவியாகவும் இந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களும் ஜமாத்தை ஜமாத்தில் உட்கொள்ளாதவர்களும் அனைவர்களும் பேராதவருடன் இது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது மத நல்லிணக்கத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக அனைத்து மத சகோதர சகோதரிகளும் இதற்கான பொருளுதவியும் பண உதவியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொருளாகவும் பணமாகவும் இதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் இந்த அத்திக்கோடு ஜமாத்தும் சுற்றுப்புற அனைத்து ஊர்களிலிருந்தும் இதற்கான உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்பது மணி அளவில் இது இந்த அன்னதானம் சிறப்பாக அனைவருக்கும் பரிமாறப்படும்.
கொழிஞ்சாம்பாறை அத்திக்கோட்டில் இருபத்தி ஓராயிரம் பேருக்கு ஃபுட் ரெடி ஆகிட்டு இருக்கிற கிச்சன் ஏரியா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்லைங்க, மூவாயிரம் கிலோ ரெடி ஆக போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு செட்டப் எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கீரனூர் டீம் தான் இங்கே வந்து ஃபுல்லாக நாளைக்கு ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ண போகிறாங்க. அண்ட் இன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா விறகடுப்பு எல்லாமே போட்டு செட் பண்ணி வச்சுருக்காங்க. நாளைக்கு மார்னிங் வந்துட்டு ஏர்லி மார்னிங் ப்ரிப்ரேஷன் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. விறகடுப்புலாம் போட்டு பக்காவாக அடுப்பு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஊரே சேர்ந்து இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணுறாங்க. Really awesome.
ஓப்பன் பண்ணுங்க. இது
தண்ணி தான்,
குள தண்ணி வச்சிருக்கீங்க.
குள தண்ணி வச்சிருக்கு.
எங்க போறீங்க?
Play by U S B drive.
அன்று மாலை மக்கா வந்து தவாபு செய்த பின்னே, அன்று மாலை மக்கா வந்து தவாபு மறுபடியும் கல்லை எடுத்து எறிவார் சைத்தானை நோக்கிய, மறுபடியும் கல்லை எடுத்து எறிவார்.
எத்தனை
அதுல போடு போடு போடு.